உங்கள எத்தனை பேருக்கு இந்த பில்லி ஏவல் மாதிரியான விஷயங்கள் மேல நம்பிக்கை இருக்கு? ஒரு சில பேர் பேச்சு வாக்குல இவங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்க, இவங்க மேல ஒரு ஏவலை ஏவி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாவே இந்த பேய் பிசாசுக்கும் பில்லி சூனியத்துக்கும் அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா நிறையவே இருக்கு. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல பேய் இருந்தாலோ இல்ல அதுக்கு சம்பந்தமான ஏதாவது ஒரு பொருளை நம்ம எடுத்துட்டு வந்தாலோ அது மூலமா அந்த பேய் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வரும். இதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு ஒரு பேய நம்ம நல்லா இருக்க கூடாது, நம்ம அழிஞ்சு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம மேல ஏவி விட்டாங்கன்னா அதுதான் ஏவல் சூனியம்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு சொந்தமான முடி, காலடி மண்ணு, பழைய துணியெல்லாம் வச்சு அவனுக்கு சூனியம் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம வீடியோல மகாராஷ்டிரால ஒரு குடும்பத்துக்கு மேல இந்த மாதிரியான ஒரு கொடூரமான சூனியம் பண்ண பேய ஏவி விட்டுறாங்க. நம்ம யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில ஒரு மர்மமான சூனியத்துல மாட்டிக்கிட்ட இந்த குடும்பமும் அதுல இருக்கிறவங்களும் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து இவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-22 வருஷத்துக்கு முன்னாடி 2001 மகாராஷ்டிரால இருக்கிற மும்ப்ரா அப்படின்ற ஒரு இடத்துல சுஜித் பீன்ற ஒரு நபருக்கும் அவரோட குடும்பத்துக்கும் நடந்த அமானுஷ்யமான உண்மை சம்பவம் தான் இது. இந்த சுஜித் பீனுக்கு ஒரு தம்பி, அவரோட மனைவி, 2 பசங்கன்னு ரொம்பவே அழகான ஒரு குடும்பமும் இருந்திருக்கு. இவரும் சொந்தமா ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல சின்னதா ஒரு வீடு கட்டி 2001 மே மாசம் அந்த இடத்துல சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாரு. இவரோட தொழில் என்னன்னா, இவரோட வீட்லயே ஒரு ஓரமா பண்ணை மாதிரி ஒண்ணு அமைச்சு கால்நடையெல்லாம் வளர்த்து, அதாவது இந்த ஆடு மாடு மாதிரியான விஷயங்களை வளர்த்து சந்தையில வித்துட்டு வர்றதுதான் முழு வேலையா இந்த சுஜித் வீனோ செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இவர் இந்த இடத்த சொந்தமா வாங்கும் போதே அந்த இடத்த சுத்தி நிறைய மரங்களும் ரொம்பவே பச்சை பசையல் தான் இருந்திருக்கு. ஒரு நாள் வழக்கம் போல இவரும் சந்தைக்கு அவரோட கால்நடையெல்லாம் விற்கிறதுக்காக கிளம்பி போயிடுறாரு. அந்த நேரத்துல இவங்க வீட்டுல அவரோட மனைவி, தம்பி, 2 பசங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க.
இந்த பசங்க 2 பேருமே அவங்க வீட்டுல இருக்கிற மரத்தை சுத்தி விளையாடிட்டு இருக்க சொல்ல இவங்களோட கண்ணுக்கு ஒரு மரத்தோட உச்சியில ஒரு மாதிரி பானை ஒண்ணு தொங்குற மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனே இவங்கள பசங்களும் சுஜித் பீனோட தம்பிய சித்தப்பா சித்தப்பா இங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அதை காட்டுறாங்க. இந்த தம்பிக்காரனும் அதை பார்த்துட்டு மரத்துக்கு மேல இந்த மண்பானையை யார் கட்டி வச்சிருப்பா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பாக்கணும்னு ஆர்வத்திலையும் இந்த மரத்துக்கு மேல பொறுமையா ஏற ஆரம்பிக்கிறான். அது கிட்ட போய் அந்த பானைய இவன் தொடும்போது திடீர்னு அந்த பானையை உடைஞ்சி அதுக்குள்ள இருந்து ஒரு மாதிரி சாம்பலும் இவனோட தலை உடம்பு ஃபுல்லா செதற ஆரம்பிக்குது. இந்த சாம்பலை பார்த்ததும் உடனே இவனும் இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல இருந்த ஓனர் தான் ஏதாவது பண்ணி இந்த பானையை இந்த இடத்துல கட்டியிருப்பான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா அப்போ அவர் எடுத்துக்கல. ஆனா அப்ப அவருக்கு தெரியல, செத்து போன ஒரு பொண்ணோட சாம்பல் தான் நம்ம உடம்பு ஃபுல்லா செதறி இருக்குன்னு. அடுத்த நாள் காலையில இந்த 2 பசங்களுமே சுஜித் பீனை பார்த்து, நேத்து நாங்க விளையாடிட்டு இருக்க சொல்ல ஒரு மரத்துக்கு மேல பானை மாதிரி ஒண்ணு தொங்கிட்டு இருந்ததுப்பா, அது என்னன்னே தெரியல, அதை சித்தப்பா தான் எடுத்தாரு அப்படின்னு சொல்லவோ உடனே இந்த சுஜித் பீனோ அவர்கிட்ட போய் என்ன இருந்தது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இவரும் எதையுமே சொல்லாம அதுக்குள்ள ஒண்ணுமே இல்ல, அது ஒரு எம்டி பானை தான் அப்படின்னு பொய் சொல்லி மறைக்கிறாரு. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா தான் இவரோட தம்பியோட கண்ணுக்கு நிறைய அமானுஷ்யமான விஷயங்களும் நிறைய செயல்பாடுகளும் தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிக்குது. ஒரு நாள் நைட்டு இவர் நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல இவருக்கு பக்கத்திலேயே ஏதோ ஒரு உருவம் உக்காந்து புலம்புற மாதிரி இவருக்கு ஃபீல் பண்றாரு. உடனே அது யாராது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க சொல்ல அந்த இடத்துல யாரையுமே காணோம். அதே மாதிரி நடு ராத்திரில ஒரு பொண்ணோட உருவம் இவங்க வீட்டுக்குள்ளேயே அங்கேயும் இங்கேயுமா நடந்து போறது இவரோட கண்ணுக்கு அடிக்கடி தெரியுது. அடுத்த நாள் காலையில அவங்களோட அண்ணிய பார்த்து இவரும் எதுக்காக அண்ணி நைட்டு நேரத்துல வீட்டுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் நடமாடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க அண்ணியும் ரொம்பவே கோவப்பட்டு, நேத்து நைட்டு நான் சீக்கிரமாவே தூங்கிட்டேன்பா, அப்பல இருந்து நான் எந்திக்கவே இல்லையே, நீ யாரை பார்த்துட்டு சொல்ற அப்படின்னு கேட்கும்போது இவருக்கும் கொஞ்சம் பயம் உருவாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டே ஒரு பயங்கரமான காட்சிய இவரு அவர் கண்ணு முன்னாடியே பாக்குறாரு. இவர் எந்த மரத்துல ஏறி அந்த பானையில இருக்கிற அஸ்தி இவருக்கு மேல விழுந்ததோ அந்த மரத்துக்கு கீழேயே ரொம்பவே கொடூரமா நீளமான முடியில மூஞ்செல்லாம் செறிஞ்ச மாதிரி ஒரு பேய் நின்னு இவரையே பார்த்து சிரிக்குது. இத பார்த்ததும் தான் இவரோட மனசுக்குள்ளேயும் கண்டிப்பா இந்த பெண்ணோட ஆத்மா தான் நம்மளோட கண்ணுக்கு அடிக்கடி தெரியுது, அதே மாதிரி இது நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்ற விஷயமும் தெளிவா புரியுது. அடுத்த நாள் காலையில இவரும் சுஜித் பீனை பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு ஒரு நாள் நான் அந்த மரத்துக்கு மேல ஏறினா அந்த பானைக்குள்ள ஏதோ ஒண்ணு மண்ணு மாதிரி என் மேல விழுந்தது, அது கண்டிப்பா ஒரு பொண்ணோட அஸ்தியா தான் இருக்கணும். அப்போல இருந்து என்னோட கண்ணுக்கு ஒரு கொடூரமான பெண்ணோட பேய் தெரியுதுன்னா அப்படின்னு சொல்லும் போது சுஜித் பீனோ இது எதையுமே சுத்தமா நம்பல. நீ வீட்லயே இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஏதேதோ கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்க, நாளையில இருந்து சந்தைக்கு என் கூட வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கோவமா போயிடுறாரு. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிக்குது. அதே மாதிரி இவரோட கண்ணுக்கு இந்த பேயோட உருவமும் அடிக்கடி தெரியவும் இத பத்தி இவரால் யார்கிட்டயுமே ஒழுங்கா தெளிவா சொல்லவும் முடியல. இதனாலேயே இவரோட தம்பிக்கும் உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லாம போகுது. இவரோட உடம்போ ரொம்பவே ஒல்லி ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு நாள் இந்த சுஜித் பீனோ அவரோட அண்ணனோட கையை பிடிச்சி ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது வரைக்கும் நான் உன்கிட்ட சொன்ன எல்லா விஷயமும் 100க்கு 100% உண்மைதானா? தினமும் நைட்டு நான் படுத்து தூங்கும்போது என் கூடவே ஒரு பொண்ணோட பேயும் படுத்து தூங்குது. அது எங்க பார்த்தாலுமே என் கண்ணுக்கு தெரியுது. நான் சொல்றது ஒன்னும் பொய் கிடையாதுன்னா அப்படின்னு சுஜித் பீன் கிட்ட அவரோட தம்பியோ சொல்றாரு. இது எல்லாத்தையும் கேட்டதும் சுஜித் பீனோட மனசுக்குள்ளேயும் ஒரு விதமான குழப்பம் உருவாக ஆரம்பிக்குது. ரொம்ப நாளா நல்லா இருந்த தம்பி திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிட்டான். அவனோட உடம்பும் ஒல்லி ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே அவன் சொல்ற மாதிரி அந்த பொண்ணோட பேய் தான் காரணமா இருக்குமா அப்படின்ற குழப்பம் இவரோட மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா ஒரு நாள் நைட்டு இவரோட தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல இந்த சுஜித் பீனோ இவனுக்கு உண்மையாவே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக இவருக்கு பக்கத்துல வந்து பாக்குறாரு. அப்போ ஒரு கோரமான காட்சி இவரோட கண்ணிலையும் தென்படுது. இவரோட தம்பி எந்த பேய் அவரோட கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலோ அதே பேய் இவரோட தம்பிக்கு பக்கத்திலேயே அதோட முடியெல்லாம் விரிச்சு இவரோட தம்பிக்கு மேல கொஞ்சம் முடியெல்லாம் போட்ட மாதிரி பக்கத்திலேயே படுத்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை பார்த்த அப்புறமா தான் இந்த சுஜித் பீனுக்கு நம்ம தம்பி சொல்றது எல்லாமே உண்மைன்னும் நம்ம வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு கொடூரமான பேய் இருக்குன்றதும் புரியுது. அடுத்த நாள் காலையில முதல் வேலையா இவரோட தம்பியையும் குடும்பத்தையும் கூட்டிட்டு அந்த ஊர்லயே இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோவிலுக்கும் சுஜித் பீன் கிளம்பி போறாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கிற ஒரு சாமியாரை பார்த்து இந்த மாதிரி அவரோட தம்பிக்கு ஒரு கொடூரமான பேய் தெரியறதாவோ, இதனாலதான் இவர் ரொம்பவே உடம்பு மெலிஞ்சதாவோ, நேத்து நைட்டு அவரு அந்த பேய அவரோட கண் கூட பார்த்ததாவோ எல்லாத்தையுமே சொல்றாரு. உடனே அந்த கோவில்ல இருந்த ஒரு பழைய பூசாரி இந்த சுஜித் பீனையும் அவரோட குடும்பத்தையும் பார்த்து அந்த வீட்டை பத்தியும் அதுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்தது அப்படின்றதையும் சொல்றாரு. இப்போ நீங்க இருக்கிற அந்த வீட்டுல கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் மந்திரம் தந்திரம்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு வயசான ஆளு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு நிறைய மாந்திரிகம் தெரிஞ்சதுனால ஒரு சில ஆத்மாக்களை அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வச்சிருந்தாரு. அதே மாதிரி இந்த பில்லி சூனிய மாதிரியான விஷயங்களையும் அவரு நிறையவே செஞ்சிருக்காரு. கடைசியா அவர் அந்த வீட்டை விட்டு போகும்போது ஏதோ ஒரு பொண்ணோட ஆத்மாவை அந்த வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்ததா அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பேசியிருந்தாங்க. இதனாலதான் ரொம்ப நாளா அந்த வீட்டையும் அந்த இடத்தையும் யாருமே வாங்காம இருந்திருந்தாங்க.
இது எதுவுமே தெரியாம தான் நீங்க அந்த இடத்த வாங்குனீங்களா அப்படின்னு சுஜித் பீனை பார்த்து இந்த சாமியாரும் கேக்குறாரு. அதுக்கப்புறமா தான் அவங்க வீட்டுல மாட்டியிருந்த ஒரு கொடூரமான ஏவல் பேய்கிட்ட இவரோட தம்பி மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறது இவங்களோட ஃபேமிலிக்கு தெரியுது. உடனே இந்த சுஜித் பீனோ நம்ம எவ்வளவு முடியுமா அவ்வளவு சீக்கிரமா அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த கோவில்ல இருந்த சாமியாரும் இந்த சுஜித் பீனோட தம்பி கையில ஒரு மந்திர கயிறையும் கட்டி இவங்க எல்லாரையுமே மறுபடியும் இந்த பேய் அடைப்பட்டிருந்த அந்த வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க யாருமே எதிர்பாராத விதமா இவரோட தம்பியோ அந்த இடத்துலயே படுத்த படுக்கையா இறந்து போயிருக்காரு. அடுத்த நாள் இவரோட உடம்புக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு சுத்தி நிறைய பேர் உக்காந்து அழுதுட்டு இருக்க சொல்ல அந்த இடத்துல இந்த பேயும் அதோட முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு அழுதுட்டு இருந்திருக்கு. அப்படி அதை அழுதுட்டு இருந்த காட்சி சுஜித் பீனோட கண்ணுக்கு தெளிவா தெரியவோ இவரோட பிரேதத்தை புதைச்சிட்டு வந்த ஒரு மணி நேரத்துல இவரோட குடும்பமே அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை ரஞ்சித்ன்றவரு நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் கூட வேலை செஞ்சிட்டு இருக்கிற மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு இந்திக்கார பையனோட அப்பாவுக்கு நடந்த உண்மையான சம்பவம் தான் இது. இன்னி வரைக்கும் மகாராஷ்டிரால அவங்க வீட்டை யாருக்குமே விற்க முடியாம அந்த வீடு அப்படியே அனாதையா பூட்டப்பட்ட நிலைமையில தான் இருக்கான். ஒரு பானையில அடைக்கப்பட்ட பெண்ணோட ஏவல் பேயால ஒரு உயிரே போயிருக்கு. இந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க இந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.